ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம bumrah பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி வச்சு கில்லி மாதிரி வந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏதோ ஒரு மேட்ச் வந்து அடிச்சுட்டு ஓவராக வந்து பேசினா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி bumrah வந்து இப்போ வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி கைவசம் மேட்ச் வந்து இல்லை, ரொம்ப மோசமாக தான் வந்து மேட்ச் வந்து போணுச்சு. இந்தியா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் படு மோசமாக வந்து சொதப்பினாங்க. ஏன்னா மெயின் பேட்டர்ஸ் யாருமே வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. rohit sharma, ராகுல், virat kohli, பண்ட்டு, ஜடேஜா அப்படின்னு யாருமே வந்து பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கலை. ஜெய்ஸ்வால் மட்டும் ஓரளவுக்கு வந்து சுமாராக வந்து ஆடிருப்பார். 82 ரன் வந்து ஜெய்ஸ்வால் அடிச்சிருப்பார். அதுலேயும் virat kohli கூட ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்ததுனால ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா ரன் அவுட் முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து தொடர்ந்து இந்தியா வந்து போணுச்சு. மூணாவது டெஸ்ட் மாதிரி நாலாவது டெஸ்ட்டும் ஆக போகுது, படுதோல்வி சந்திக்க போகிறாங்க, ஃபாலோ ஆன கூட தவிர்க்க முடியாதுங்கிற மாதிரி நிலமை இருந்துச்சு. அப்போ வந்து எங்கேருந்து வந்தார்னு தெரில, மனுஷன் ஒரே நாளில் ஹீரோ ஆகிட்டார் நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி. நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடிருக்காரு. 30, 40 இந்த மாதிரி வந்து நல்ல இன்னிங்ஸ் ஆடினார். பட் பெருசாக அவருக்கு வந்து எந்த ஒரு பேரும் கிடைக்கல. ஏன்னா அந்த கேம்லலாம் மற்ற பிளேயர்ஸ் வந்து ஓரளவுக்கு இவர் அளவுக்கு ஆடி இருப்பாங்க, இல்லைனாலும் அது வந்து பெரிய அளவில் வந்து பேசப்படலை. பட் இந்த கேம், இந்த நாலாவது டெஸ்ட்டில் இந்திய அணி ட்ரபுளில் இருக்கிறப்ப நம்ம தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் கூட சேர்ந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பார். வேறு லெவலில் வந்து ஒரு கம்பேக் வந்து கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். கம்பேக்குங்கிறத விட தொடர்ந்து கண்டினியூஸாக நல்லா ஆடுறாரு. இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் 189 பந்தில் 114 ரன். இந்திய அணியில் யோசிச்சு பாருங்கள், ஒரு டிபியூட் பிளேயரு இப்போ தான் டிபியூட் பண்ணுறாரு இக்கட்டான சமயத்தில். இப்போ ஜெய்ஸ்வால் வந்து ஓப்பனிங் ஆடுறாருன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இருந்தாலும் ஓப்பனிங் ஆடி செஞ்சுரி அடிக்கிறது வேறு, வரிசையாக விக்கெட் போயிட்டே இருக்குது, கடைசி நேரத்தில் வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது வேறு. அப்போ அந்த ப்ரெஷரோடு வந்து செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். இன்னொரு புறம் வாஷியும் வந்து அரை சதம் வந்து அடிச்சிருப்பார். இதனால் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா 369 ரன்கள் கிட்ட வந்து சேர்த்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 100 ரன்கள் மட்டும்தான் பின்தங்கிய நிலையில் வந்து இருந்திருப்பாங்க. ஒருவேளை இவரும் செஞ்சுரி போடலன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் வந்து ஆஸ்திரேலியா நமக்கு வந்து ஃபாலோன்னு வாய்ப்பை கொடுத்து ஈஸியாக இந்த கேமை வந்து முடிச்சு வச்சுட்டு வந்து போயிருப்பாங்க. இப்போ வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் வந்து ஆடுறாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின அளவுக்கு வந்து அவங்க வந்து பெட்டராக ஆடலை. இந்த மெல்போர்ன் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 2-3 நாள் பவுலர்ஸ்க்கு ஃபேவராக இருக்கும், போக போக பேட்டர்ஸ்க்கு ஃபேவராக மாறும்னாங்க. பட் அப்படியே உல்ட்டாவாக தான் நடக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு டீமுமே ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா வந்து ஆரம்பத்திலே ஒரு 135 ரன்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 விக்கெட்ஸ் வந்து தடுமாறி வந்து போராடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போதைக்கு நல்ல லீடில் தான் வந்து இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஆல்மோஸ்ட் வந்து 240 ரன்கள் லீடில் வந்து இருக்காங்க. இன்னொரு குறைஞ்சது இன்னொரு 100 ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அது இந்தியாவுக்கு வந்து செம்மையான சவாலாக வந்து இருக்கும். அநேகமாக இந்த கேம் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், ட்ராலையும் முடியலாம், ஆஸ்திரேலியாவும் ஜெயிக்கலாம், நம்மளும் ஜெயிக்கலாம். நம்மளுடைய பேட்டிங்கை பொறுத்து தான் தெளிவாகும். அந்த மாதிரி சூழலில் வந்து இந்த சாம் KONSTAS பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் bumrah ஓவரில் வந்து பிரித்து மேய்ஞ்சார். bumrah ஓவரில் ஒரு ஓவரில் 14, ஒரு ஓவரில் 18 அப்படின்னு bumrah ஓவரில் அடித்தார். அடித்தது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மேட்ச்லாம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வந்து bumrah வெலாம் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன், bumrah லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் வந்து பேசினார். பட் ரெண்டாவது இன்னிங்ஸில் bumrah ஓவரில் இவர் வந்து போல்ட் ஆயிருப்பார். இவர் வந்து போல்டான அந்த ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா bumrah வந்து ஏன்னா இவர் வந்து நம்ம இவர் பேட் பண்ணப்போ ஆஸ்திரேலிய ரசிகர்களை பார்த்து கத்துங்க கத்துங்க, சத்தம் போடுங்க, இன்னும் ஷேரப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இவர் பண்ண அதே இதை இவர் அவுட் ஆகிட்டு bumrah பார்த்தீங்கன்னா இப்போ கத்துங்க, எல்லாரும் சேர்ந்து கத்துங்க அப்படிங்கிற மாதிரி இவரை காண்டேத்துற மாதிரி செய்கை பண்ணியிருப்பார். ஜென்ரலாக bumrah லாம் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, சாதாரணமாக போயிடுவார். பட் KONSTAS ஓவராக பேசிட்டார், அதனால வந்து காண்டான bumrah அந்த மாதிரி பண்ணியிருப்பார். இவர் கூட சேர்ந்து Virat Kohli யும் பார்த்தீங்கன்னா KONSTASஐ பயங்கரமாக வந்து கடுப்பேற்றிருக்காரு. நன்றி.